கோவையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கும் விடுதி ஆகிய பகுதிகளில் காவல்துறை அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் இருக்கும் இடம்பெற்ற காவல்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு இரவு பாதுகாப்பு பணியில் செட்டிப்பாளையத்தில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது பயங்கர ஆயுதங்களுடன் கஞ்சா பொருட்களுடன் 3 வாலிபர்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா புழக்கத்தில் விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. ஏற்கனவே கல்லூரி மாணவர்கள் மத்தியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் புழங்குவதை தடுக்க கோவை போலீசார் பல்வேறு சோதனைகளை நடத்தி வருகின்றனர். கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதை கும்பல் நடமாட்டம் அதிகரித்துள்ளது என்பதை கண்டறிந்த காவல்துறையினர் இன்று அதிகாலை 5 மணி கருமத்தம்பட்டி பேரூர் துணை கண்காணிப்பாளர்கள் தலைமையில் கோவில்பாளையம், செட்டிப்பாளையம், மதுக்கரை ஆகிய பகுதிகளில் உள்ள ஹாஸ்டல்கள் மற்றும் மாணவர்கள் தங்கும் வீடுகளில் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.